Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன். உங்கள் ஜாதகப்படி நீங்கள் கேள்விகளை கேளுங்க, பதில் சொல்ல நான் காத்திருக்கிறேன்.
நன்றி சார். யாரோ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வராங்க. அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா வீட்டில் சண்டை பிரளயமாக வெடிக்குது.
பிரளயமே வெடிக்குது.
ஆமாம், ஆனால் அவங்களோட எண்ணங்கள் வந்து சரியா இல்லையா, ஏதாவது கெட்ட எண்ணத்தோட வராங்களா, ஏதாவது பொறாமையா போட்டியா என்னன்னே தெரியல.
சரி, ம் ம்
ஆனால் அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா சண்டை நடக்குது.
உண்மைதாம்மா. பல பெண்கள் இப்படி வரவங்க ஜோதிடத்துக்கு தினந்தோறும் வராங்க பாருங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் அவங்க வந்துட்டு போனாங்க சார், வந்துட்டு போனோன்னே எங்கள் வீட்டில் பிரச்சனை சார் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கு என்னன்னா, நம்ம முன்னோர்கள் ஒரு வழி வச்சுருந்தாங்க. வந்த உடனே யார் வந்தாலும் ஒரு செம்பு தண்ணீரை கொடுப்பாங்க.
ம்
அது எதுக்காக இப்படி வச்சுருந்தாங்கன்னா, அந்த தண்ணீரை குடித்த உடனேயே அவருடைய தீய எண்ணங்கள் அவங்களுடைய அடங்கிடும். உங்கள் வீடு நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, எப்படி வாழ்கிறாங்க பாருங்க அப்படின்னு நினச்சிட்டு வராங்க பாருங்க. அந்த தீய எண்ணங்கள் அவர்களுக்குள்ளேயே போயிடணும். அதுதான் தண்ணி கொடுக்குறோம்.
சரி,
நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு நல்ல பரி பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, படிகாரத்தூள் இருக்குது பாருங்க.
ஆமாம்
இந்த படிகாரத்தூளில் ஒரு வெள்ளை பேப்பரில் சுற்றி வைக்கிறோம். வச்சு உங்கள் வீட்டுக்கு உள்ள உள்ள நுழையும் போது அந்த நிலவாசலை ஒட்டி ஒரு மிதியடி போட்டிருப்பீங்க பாருங்க.
ஆமாம்,
மிதியடிக்கு கீழே இந்த படிகாரத்தூளை வச்சிட வேண்டியது.
சரி,
அப்போ யார் வந்து அந்த வரவங்க அந்த மிதியடி மிதிச்சுட்டு தானே வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ படிகாரத்தூளின் மீது அவர்கள் கால் பட்டுட்டு தான் வருது.
கண்டிப்பாக,
அப்படி வரும்போது அவர்களுடைய அவர்களால் வரக்கூடிய திருஷ்டியெல்லாம் அந்த படிகாரம் புரிஞ்சிக்கொள்ளும்.
சரி
அதனால நீங்கள் வந்து அந்த படிகாரத்தூளை வச்சுட்டா போகிறோம், பிறரால் எந்த திருஷ்டியும் வராது, கெட்ட எண்ணங்களால் எண்ணம் உடையவர்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
சரி. அந்த தூளை என்ன பண்ணலாம் சார்?
அதை கொண்டு போய் கொட்டிடணும். வழக்கம் போல் பரிகாரத்தை படிகாரத்தூளை என்ன பண்ணுவீங்க, அப்படி கொண்டு போய் கொட்டிட வேண்டியதான். அது
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
Please stay online.
வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு,
மேடம் என் பேர் வந்து கபிலன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்க.
ம் ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம்மா?
ஆமாங்க மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
மேடம் எனக்கு வந்து இது உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கு மேடம், ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து தொழிலில் ரொம்ப எந்த வேலையும் அமைய மாட்டேங்குதுங்க.
சரி
ரெண்டு கேள்வி.
சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
கபிலன் வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு திசை நடக்குது. இந்த குரு திசைக்கு வந்து அந்த கிரகமே வக்கரமாக இருக்குது ஜாதகத்தில். அதனால உங்களுக்கு வந்து அதுவும் உடலை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் போய் இந்த குரு உட்கார்ந்துருச்சு. தேக சுகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துருச்சு. அப்போ தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அது ஒரு கணக்கு தான். அது அப்படி தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகான்கள் சித்தர்கள் இவங்களை சென்று வழிபடணும் சார். இது ரொம்ப முக்கியம். எங்கெங்கே மகான்கள் இருக்காங்களோ சித்தர்கள் இருக்காங்களோ, இப்போ கணக்கன்பட்டியாரை போய் வழிபடுங்களேன். இப்படி மகான்கள் சித்தர்களை போய் நீங்கள் வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். அதே போல் வேலையிலும் ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிச்சிடணும், ஏற்பட ஆரம்பிக்கும். எப்படின்னு பாருங்கள், நீங்கள் வேலைக்கு என்ன பண்ணணும்னா பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போட ஆரம்பிங்க. தினந்தோறும் ஒரு ஏழு தோப்பு கரணம் பிள்ளையாருக்கு போடணும்னு வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிற போதே உங்களுக்கு வேலைக்கு உள்ள தடைகளும் விலகும். ஆனால் உங்களுடைய ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சித்தர் வழிபாடு செய்யுங்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், கும்பகோணத்து பக்கத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக பேச பேசுகிறேன் மேடம்.
பொண்ணோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பேர் ஸ்ராவணி, டேட் ஆஃப் பர்த்து ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
ம் அஞ்சு ஒன்று தொண்ணூத்தாறு.
ஆமாம், அஞ்சு ஒன்று தொண்ணூத்தாறு.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் மத்தியானம் பன்னெண்டரை மணி மேடம்.
பன்னெண்டு முப்பது பிஎம் வரும். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். நட்சத்திரம் திருவாடுதுறை நட்சத்திரம், மிதுன ராசி, விருஷப லக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகளுக்காக?
என் பொண்ணு கல்யாணத்துக்காக கேட்குறேன் மேடம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம் ஐயா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. ஆ சொல்லுங்க ஐயா.
ஆமாம், உங்கள் மகளுக்கு எத்தனை வருஷமாக பார்க்குறீங்கம்மா?
ரொம்ப நாளாக. ஆமாங்க ஐயா,
எத்தனை வருஷமாக பார்க்குறீங்க?
ஒரு நாலஞ்சு வருஷமாக பார்க்குறோம் ஐயா.
ஆமாம், ஏன்னா இவங்களுடைய ஜாதகத்தில் கர்ம தோஷம்னு இருக்குமா. உங்களுடைய மகள் ஜாதகத்தில் கர்ம தோஷம் அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக தாமதமாகுதுமா திருமண விஷயத்தில். இவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் இதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஜாதகப்படி வள்ளி தெய்வ யானையோட முருகன் இருக்கார் பாருங்க. அந்த முருகனை சென்று செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட சொல்லுங்க. அதற்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை முழுக்க இவங்க விரதம் இருக்கணும். உங்கள் மகள் விரதம் இருக்கணும், அதுதான் முக்கியம். மகளுக்கு பிறந்ததில் நான் விரதம் இருக்கலாமா ஐயா அப்படின்னு கேட்டுறாதீங்க. உங்கள் மகள் விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை சென்று வழிபடணும். முருகனுக்கு இவருடைய பெயரில் அர்ச்சனை பண்ணணும். உங்களுக்கு தெரியும், கலியுக தெய்வம் முருகன், கண்கண்ட தெய்வம் முருகன், நம்மை காக்கக்கூடியவன் முருகன். ஆகவே அவருக்கு சென்று அர்ச்சனை செய்கிற போது உடனடியாக பலன் கிடைக்குது. அதனால முருகனை சென்று வழிபட சொல்லுங்க. தொடர்ச்சியாக இப்படி அர்ச்சனை செய்துக்கிட்டு வரணும். இவங்களுக்கு திருமணம் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் பெருந்துறையிலேருந்து பேசுகிறோங்கம்மா.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காக தான் கேட்கணுங்கம்மா.
உங்களோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பேர் சந்திராங்க.
ம்
வருஷம் இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது.
இருபது ஒன்று எழுபத்தொம்போது. பிறந்த நேரம் தெரியுமா?
ஆ ஆ எட்டு ஐம்பத்தஞ்சுங்க நைட்டு.
எட்டு ஐம்பத்தஞ்சு பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ பி சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி, சிம்ம லக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஒரு வருஷமாகவே விபத்தாச்சுங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் வந்து சரியாக நடக்கவே முடியல. முழங்கால் ரெண்டும் கால் எடுத்து வைக்க முடியாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
அம்மா உங்கள் ஜாதகம் வந்து சிம்ம லக்கணம் பாருங்க. லக்கணத்திலேயே சனி வக்கரமாக உட்காந்துருக்கம்மா. அதாவது யார் கால்களை குறிக்கிறாரோ அந்த கிரகம் உட்காந்து வக்கரமாக உட்காந்துருக்கு. இப்போ அந்த சனி பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு அட்டமத்தில் வேற உட்காந்துருக்காரு. ஒரு இரண்டரை ஆண்டுகள் இந்த சிரமங்கள் இருக்குமா, கால் பகுதிகளில் பிரச்சனை இருக்கும், இருந்து அது நிவர்த்தி ஆகிடும். இது பெர்மனண்டாக இந்த பிரச்சனை இருக்கும்னு பயந்துக்கிடாதீங்க, நிவர்த்தி ஆகும். என்ன பண்ணலாம்னா, சிவன் இருக்கார் பாருங்க, சிவனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணணும். திருநீரை வச்சுக்கிட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். அப்படி திருக்கோயில்களில் போய் நீங்கள் விசாரிங்க, சிவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு திருநீர் அபிஷேகம் செய்யணும்னு சொல்லுங்க. அப்படி செய்துவிட்டு அபிஷேக விபூதியை வீட்டுக்கு கொண்டு வரணும். சிவனுக்கு திருநீர் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக விபூதியை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை தினம்தோறும் நீங்கள் பூசிக்கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு எந்த பகுதியில் பாதிப்பு இருக்கிறதோ அந்த பகுதியிலும் திருநீரை பூசிக்கொண்டு வர வேண்டும். கோளறு பதிகம், வேயூர் தோழி பங்கன் விட முண்டகண்டன்னு ஞானசம்பந்தர் பாடியிருக்கக்கூடிய கோளறு பதிகத்தை சொல்லிவாங்க, நல்ல நிவாரணம் கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கணேசன் மேடம்,
எந்த ஊர்லேருந்து சார்?
கோயம்புத்தூர்ல இருந்துங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுங்க.
ம் ரெண்டு ரெண்டு எழுபத்தி ஒன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. ஒன்று முப்பது ஏஎம்.
ஒன்று முப்பது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ஆமாம். மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், லக்னம் தெரில மேடம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
தொழில் வந்து ரொம்ப ம- ரொம்ப வருஷம் சொந்தமாக பண்ணிட்டு இருக்கேன், மந்தமாகவே தான் இருக்கு, மேலே வரவே முடியல.
ம்
கடன் கடனே தான் ஆகிட்டு இருக்கு.
சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க
ஐயா வணக்கம். உங்கள் லக்கணம் தெரியலன்னு சொன்னீங்க, துலா லக்கணம், அது ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
வணக்கம் சார்.
துலா லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க.
ஆ சரிங்க.
மீனராசி, ரேவதி நட்சத்திரம். அது கடந்த சில ஆண்டுகளாகவே அப்படி தொழிலில் இந்த ஏழரை சனி நடப்பதனால் சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது இயற்கை. அந்த பிரச்சனைகளுக்கு நடுவில், ஒரு நெருக்கடிக்கு நடுவிலேயே மீனராசிக்காரர்கள் வாழ பழகிக்கிடணும், அதுதான் மிக உண்மை. இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்குது. ஆகவே உங்களுக்கு வந்து உங்கள் வேலை, தொழில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பாதிப்பு வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேரூர் பேரூர் பைரவரை வழிபடணும். பேரூர் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபட்டு கொண்டு வர வேண்டும். அப்படி தேய்பிறை அஷ்டமியில் போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் தீர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
சார். இப்போ நான் கே கேட்க போகிற ஒரு விஷயம் வந்து இப்போ எல்லாருக்குமே தேவையான ஒரு இது, கொடுத்த கடனை வாங்க முடியல. அவங்க கிட்ட வ கடன் வாங்கினவங்களுக்கு பணம் வந்துட்டா கூட கடன் வந்து திருப்பி செலுத்த மாட்டேங்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னால் ஆனதை பார்த்துக்கோ, இது தமிழ்ல வந்து நயவஞ்சகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம்.
ஆனதை பாருங்கிறாங்க இல்லையா?
ஆமா,
அதாவது நீங்கள் கொடுத்த பணத்தை, கையில் பணம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு திருப்பி கொடுக்க மனசு இல்லை, உங்களை ஏமாத்துறாங்க, நயவஞ்சகம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் யாரை வேண்டணும்னா மடப்புரம் காளியை வேண்டணும். என்ன பண்ணணும்னா, பணம் கொடுத்தவன்ட நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற அவ்வளோதானே, மடப்புரம் காளி உன்னை பார்த்துக்கிடுவா அப்படின்னு வார்த்தையை சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்க. சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட சொல்லுங்க, மடப்புரம் காளி பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்க. மடப்புரம் காளியை போய் ஒரு கும்பிடுங்க, திருப்புவனம் பக்கத்தில் இருக்கு, மடப்புரம் காளியை போய் கும்பிடுங்க. கதறிக்கிட்டு வந்து பணத்தை கொடுப்பாங்க, கொடுக்காம போக முடியாதவங்க அந்த காளி பார்த்துக்கிடுவா. அதை
நிச்சயமா. மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க. உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
எம் எம் ரமணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. பிறந்த தேதி சொல்லுங்க முதல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மேம்.
இருங்கம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி
மூணு சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை
சரி ம் இருபத்தி ஒம்பது மூணு. இருங்க, பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை ஏழே முக்காலுக்கு பிறந்தாங்க.
ஏழு நாற்பத்தைந்து ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, மேச லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையனுக்கு நல்ல வேலை அமையல மேம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க.
பொண்ணு நல்ல பொண்ணு அமைய மாட்டேங்குது, எதை எடுத்தாலும் தட்டிக்கிட்டே போகுது.
சரிம்மா,
அம்மா வணக்கம்மா. இந்த எம் ரமணனுடைய தேதி கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்களேன்.
சொல்லுங்கள் சார்.
இருபத்தொம்போது மூணு தொண்ணூற்றி மூணு தானம்மா சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் சார்.
தப்பாக போகுதே, அது வந்து நீங்கள் கேட்கக்கூடிய நட்சத்திரமா இல்லையே, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் போய்கிட்டு இருக்க.
ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி.
ஆ அன்னைக்கு ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம்.
சாரி சார், மார்ச் பன்னெண்டு, மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளி.
ஆ ஆ இவ்வளோ நேரம் இருபத்தொம்போதாம் தேதி சொல்லிக்கிட்டு இருந்தீங்களம்மா, மாறி போயிருச்சு பாருங்க எல்லாமே.
சாரி சார், மறந்துட்டேன்.
சரி, அப்போ அவருக்கு திருமணத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும்.
ஆ மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி காலையில் ஏழே முக்காலுக்கு பிறந்தான் சார், வெள்ளிக்கிழமை.
ஆ சரிங்கம்மா. அவர் வெள்ளிக்கிழமை, அவருடைய நட்சத்திரம் என்னம்மா?
சுவாதி நட்சத்திரம், துளாராசி, மேச லக்னம்.
ஆ இப்போ சரியா வருது, சரிங்களா? அப்போ அவன் காலையில் பிறந்தது ஏழை முக்கால், பன்னெண்டாம் தேதி தான் அவர் பிறந்திருக்காரு. சரி, அப்போ வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தில் துளாராசியில் பிறந்த இவருக்கு திருமண விஷயத்தில் சுக்கிரன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து மீன லக்கணத்துக்காரர். சுக்கிரன் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த ஜாதகத்தில் இருக்குது. இதுதான் இது பெரிய ஒரு காரணம். இந்த சுக்கிரன் பாதிக்கப்பட்ட இந்த ஜாதகத்தில் இவர் முதல்ல ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வழிபடணும். பெருமாளை வழிபட்டுட்டு வந்து மூன்று மாதங்களில் திருமணம் கைகூடுமா அப்படின்னு பார்க்கணும். அப்படி திருமணம் கைகூடிருச்சுன்னா மகிழ்ச்சி, கைகூடலைன்னா ஜோதிடரை நேரில் வந்து சந்திக்கணும். ஏன்னா இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படி மீன லக்கணத்தில் பிறந்து சுக்கிரன் வந்து இப்படி உச்சமாக வக்கரமாக அமர்ந்திருப்பது ஒரு பெரிய தோஷம். திருமணத்தில் வேற சில சிக்கல்களும் இதில் இருக்கு. ஆகவே நேரில் வந்து சந்திப்பது தான் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஒரு முறை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு தீர்வு கிடைச்சிருச்சுன்னா எனக்கு மகிழ்ச்சி. அப்படி இல்லைன்னா மட்டும் நேராக வாங்க போதும்.
நன்றி. மழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நான் சியாமலா பேசுகிறேன், ராம்நாள்ல இருந்து.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஹரிஹரன் ராம், ஆயில்ய நட்சத்திரம், இருபத்தி நாலு பன்னெண்டு தொண்ணூத்தொன்று.
ஒரு நிமிஷம். இருபத்தி நாலு
பன்னெண்டு தொண்ணூத்தொன்று.
இருபத்தி நாலு பன்னெண்டு தொண்ணூத்தொன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ, பிறந்த நேரம் ஒன்றரை, செவ்வாய்க்கிழமை
சரி, மதியமா இல்லை நடு இரவாமா?
மதியம் ஒன்றரை. ஆ, மதியம் ஒன்றரை.
ஒன்று முப்பது பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ, கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மேஷ லக்கணம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
திருமணத்துக்காக, அவன் தொழிலுக்காகவும்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
உங்க அன்பு மகனுடைய பேர் என்ன சொன்னீங்க?
ஹரிஹரன் ராம்.
கரிகாலன். கரிகாலன் பிறந்ததுமா நைட்டு ஒன்றரை மணிக்குமா?
இல்லை இல்லை இல்லை, ஹரிஹரன் ராம்.
சரிம்மா, நைட்டு ஒன்றரை மணிக்கு பிறந்திருக்காரு. நீங்க பகல்ல பகல்ல ஒன்று முப்பதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம் கிடையாது.
இல்லை இல்லை, பகல் ஒன்றரை மணி. இல்லை,
அதனால பார்த்துக்கோங்க, இருபத்தி நாலு நைட்டு இருபத்தஞ்சு அதிகாலையில் பிறந்திருந்தா தான் அவருக்கு ஆயிலிய நட்சத்திரம் அப்படி வந்து சேரும். அதனால அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கிடணும். சரி, உங்களுடைய கேள்வி வந்து திருமண தடை கேட்குறீங்களாம்மா?
ஆமாய்யா.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த நேரம் வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கிறதுனால நான் வந்து பிரசன்னத்தில் போய்கிட்டு பார்க்குறேம்மா, இவருக்கு திருமண தடை விலகுமா, எப்போ ஆகும் அப்படின்னு பார்க்கணும். இவருடைய ஜாதக அமைப்புக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது காட்டுதுமா, ரொம்ப மிக தாமதமான திருமணத்தை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் திருமணம் கைகூடி வரும்னு இருக்கு. அவர் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். இப்படிப்பட்டு ரொம்ப டயத்தை சொல்லிவிட்டீங்களே அப்படின்னா ஒரு பரிகாரம், மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுங்கள். மதுரை மீனாட்சிக்கு போய் அர்ச்சனை பண்ணி அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிடுங்கம்மா. நல்ல முறையில் கல்யாணம் ஆகட்டும். அதற்கு முன்னால் ஜாதகத்தில் டயத்தை கரெக்ட் பண்ணுங்க, எந்த டைம் பாருங்க, அதை வச்சு தான் அவங்களுக்கு வந்து பொருத்தம் பார்க்கும்போது எல்லா விஷயமும் இருக்குது. சரிங்களா? பாருங்க.
சார், ஒரு பேசிக்கான கொஷின் தான். திருச்செந்தூர் முருகரை எப்படி நம்ம சென்று வழிபடணும், அதனுடைய வழிபாட்டு முறைகள் எப்படி, யாரை வந்து முதல்ல போய் நம்ம தரிசனம் பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்க.
ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா நம்முடைய காரியங்கள் நடக்கணும், அதுக்காகத்தானே கோயிலுக்கு போகிறோம். அதுலேயும் திருச்செந்தூர் முருகன் வரப்பிரசாதியான தெய்வம். அந்த முருகப்பெருமானை வேண்டினால் கேட்ட வரத்தை தரக்கூடிய அற்புதமான கடவுள் செந்தில் ஆண்டவன். நீங்கள் திருச்செந்தூருக்கு போகிறீங்கன்னா முதல்ல என்ன பண்ணணும்? வதன ஆரம்பத்துறைன்னு சொல்கிறோம், அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கடலை, அந்த கடலில் போய் முதல்ல குளிக்கணும்.
ம் சரி.
கடலில் குளித்து விட்டு நேரடியாக நாழிக்கிணறுல போய் குளிக்கணும்.
ம்
குளிச்சுட்டு அந்த ஈரத்துணியை மாற்றணும். முதல்ல ஈரத்துணியோடு வந்துடக்கூடாது, ஈரத்துணியை மாற்றிக்கிட்டு நேர கோயிலுக்குள்ளே வந்து விநாயகர் இருக்கார் பாருங்க, துந்துகை விநாயகர். அந்த விநாயகர்கிட்ட நம்முடைய கோரிக்கையை முதல்ல வைக்கணும்.
ம்
எனக்கு இந்த கோரிக்கைக்காக இறைவனை நான் தரிசனம் முருகப்பெருமானை கும்பிட வந்திருக்கேன், எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று துந்துகை விநாயகர்கிட்ட வழிபட்டு விட்டு பிறகு முருகப்பெருமானை வழிபடணும்.
சரி.
முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு பிறகு முருகனுக்கு பின்னாலே பஞ்சலிங்கங்கள் இருக்கு, அந்த பஞ்சலிங்கங்களையும் வழிபடணும்.
ம் ஓ
அப்படி வழிபட்டுட்டு வரும்போது உங்கள் கோரிக்கை அற்புதமாக நிறைவேறும். அந்த பிரகாரத்தில் உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கணும், அதுவும் மிக முக்கியமானது.
ம் சரி,
அப்படி நீங்கள் செய்து வந்தால் பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடக்கூடிய முறை இதுதான்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்,
இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நான் சிவகங்கையிலேருந்து ரவிச்சந்திரன் பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
என்னோட பையனுக்காண்டி.
சரி, அவரோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பேர் ஹரிஹர சுதன்.
ம்
இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
இருபத்தி நாலு ம்
ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் நாலு நாலு இருபது நாலு இருபது
நாலு மணி நாலு இருபது ஏஎம்மா பிஎம்மா சார்?
ஏஎம்.
நாலு இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, சதய நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ம் சரி சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இல்லை, அவர் அவரோட வா வாழ்க்கை ரொம்ப இதுவாக இருக்கு. படித்து முடிச்சிட்டாரு, எம்சிஏ முடிச்சிருக்காரு.
சரி,
அவருக்கு இன்னும் வேலை ஒன்றும் சரியாக செட் ஆகலை.
வேலை இன்னும் சரியா அமையலன்றீங்க.
ஆமாம்,
கவலைப்படாதீங்க சார், தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
சரி.
உங்களுடைய அன்பு மகனுக்கு வந்து இவருக்கு ஏற்ற இறக்கமான வாழ்க்கைன்னு அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அவர் வந்து உள்ளூரில் இருக்கிற வரைக்கும் ஒரு பெரிய வாழ்க்கைன்னு இல்லை. அவர் வந்து தன்னுடைய வாழக்கூடிய மாநிலம் இருக்குது பாருங்க, இந்த மாநிலத்தை விட்டு அடுத்த மாநிலம் போகணும், வேலை தேடணும் அப்படின்னா அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. சூட்சுமம் இதுதான், ஜாதக ரகசியம் இதுதான். ஆகவே அடுத்த மாநிலத்தில் வேலை தேடச் சொல்லுங்கள். அதற்கு முன்பாக இரண்டு தெய்வங்களை வழிபடணும். காரைக்குடியில் இருக்கக்கூடிய கொப்புடை அம்மனை வழிபடணும், அது மிக முக்கியம். அதே போல பிள்ளையார்பட்டியிலே இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபட்டு அருகம்புல் மாலை சாற்றி இந்த கோயிலிலே விநாயக பெருமானை வழிபட்டுட்டு இவரை வெளியூரில் வேலை தேட சொல்லுங்கள். வெளி மாநிலத்தில் நல்ல வேலை கிடைச்சி செட்டில் ஆயிடுவார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மகனுக்கு அவசரம் கேட்குறேங்க மேடம்.
மகனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
முத்துச்செல்வம், எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ரெண்டு ஆமாம், செவ்வாய்க்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு.
ஒன்பது நாற்பத்தைந்து பிஎம்.
ஆ ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம்.
லக்னம்மா?
லக்னம் தெரியாதுங்க மேடம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
தம்பி இப்போ அரியர்ஸ் வச்சு பரீட்சை எழுதியிருக்கான். அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேன்.
ம்
அவனோட லைஃப் எப்படி இருக்குங்கிறது தாங்க மேடம். இந்த அரியர்ஸ் எழுதி பாஸ் பண்ணிட்டானாங்கிறது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க. என்னம்மா?
இந்த அரியர்ஸ் எல்லாம் இப்போ எழுதியிருக்காங்க மேடம், பாஸ் பண்ணிடுவாங்க.
கிளியர் பண்ணிடுவாருமா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ம்
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
தங்களுடைய அன்பு மகன் ஜாதகத்திலமா ஒரு குழப்ப மனநிலையிலே இருக்காருமா. இன்னும் பாடங்களில் கூட அவருக்கு தெளிவு வரலமா. ஒரு குழப்ப மனநிலையிலேயே அவர் இருந்துகிட்டு இருக்காரு. வாழ்க்கையை பற்றிய தெளிவும் இன்னும் ஒரு பிடிப்பும் அவருக்கு ஏற்படலை. இதற்கு என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையை வழிபட்டுட்டு வர சொல்லுங்க. ஒரு தெளிவு ஏற்படும், அடுத்த வாழ்க்கையில் முன்னேறுவார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு சார். இன்றைய நிகழ்ச்சியில் முத்தான மூன்று பரிகாரங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. திருச்செந்தூர் முருகரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு காலம் காலமாக நாங்கள் அது பண்ணிட்டு இருந்தாலும் முறையான வழிபாட்டை எங்களுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில் சொன்னீங்க. நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் ப்ரீயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக நான் சந்திக்கலாம்.
ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. முறைப்படியான கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.